Chennai Madras High Court list வந்து நிறைய பேருக்கு வந்து ஏன் வரல, ஏன்னா உங்களோட நேம் ஏன் அந்த லிஸ்ட்டில் வரல நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ரீசன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. எவ்வளோ மார்க் எடுத்தால் செலக்ட் பண்ணியிருக்காங்க, நைன்ட்டி மார்க் எடுத்தவங்க கூட ஏன் செலக்ட் ஆகலை? ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்க, அறுபது மார்க் தான் நான் எடுத்திருந்தேன், நான் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அது போக நான் எயிட்டி மார்க்ஸ் தான் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன், நான் வந்து மாசாலஜி மட்டும்தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு கிடச்சிருக்கு, எயிட்டி சிக்ஸ் மார்க் எடுத்து எனக்கு கிடச்சிருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணுறாங்க, எப்படி இதெல்லாம் வந்து நடக்குது, கம்மியாக எடுத்திருக்கவங்க ஏன் செலக்ட் ஆகுறாங்க, அதுக்கு காரணம் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கன்வாடி ரிசல்ட் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த ஜூலை மந்த் வந்து ரிசல்ட் வந்துடும். ஸோ டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்போ ரிசல்ட் வந்தாலும் உடனே நம்ம அதில் அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போஸ்டிங்ஸ்க்கு எம்ஹெச்சி பொறுத்தவரை ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எழுதியிருப்பீங்க. இதில் மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நிறைய பேர் முடிச்சு கையோட என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் எக்ஸாமும் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு போஸ்டிங்ஸ்க்கு மேலே வந்து அப்ளை பண்ணி எழுதுனதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணியிருந்தவங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் எம்ஹெச்சிக்கு எழுதியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட் ஆஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது போக ஒரு போஸ்டிங்க்கு இல்லாமல் ரெண்டு மூணு போஸ்டிங்க்கு அவங்க வந்து அப்ளை பண்ணி எழுதியிருக்கிறதுனால ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் சில பேருக்கு வந்து கிடச்சிருக்கும். சில பேர் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்னா அது மட்டும்தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க, எக்ஸாமினர்னா அது மட்டும்தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க, மசால்ஜினா அது மட்டும்தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு செலெக்ஷன் ப்ராசஸில் நம்ம வந்து செலக்ட் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா நிறைய முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க, ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் வந்து எடுப்பாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வேறு இங்கே இந்த பொசிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து இப்போ இங்கே இருக்கவங்க வந்து வேறு டிஸ்ட்ரிக்ஸில் கட் ஆஃப் மார்க் கம்மியாக இருக்குன்னா அங்கே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் எடுத்துக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த பேசிஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கவங்க கூட செலக்ட் ஆகியிருக்காங்க. ஒருத்தரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மசால்ஜியில் மட்டும்தான் அவர் வந்து எயிட்டி சிக்ஸ் மார்க் வந்து எடுத்திருக்காரு, மசால்ஜி மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து கிடச்சிருக்கு. நைன்ட்டி மார்க்ஸ் எடுத்தவங்களுக்கு கிடைக்கல. ஸோ இதான் வந்து ரீசன். உங்கள் ப்ரையாரிட்டி பேசிஸ் பார்க்கணும், உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது போக கேட்டகரி வைஸ் வந்து உங்களோட கம்யூனிட்டியில் வந்து என்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கேட்டகரி பொறுத்து வந்து மாறும். ஸோ மார்க் வந்து கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கேட்டகரி பொறுத்து வந்து மாறும். உங்கள் வேக்கன்சிஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு இவ்வளோ தான் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியும் மாறும்.
சம்டைம்ஸ் வந்து ரேஷியோ வந்து ஒன் is to five இல்லைன்னா ஒன் is to த்ரீல கூட இவங்க வந்து எடுத்திருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எதனால வந்து செலக்ட் ஆகலைன்றதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன ப்ராசஸ்லலாம் செலக்ட் பண்ணியிருப்பாங்க, ஏன் ரிஜெக்ட் ஆயிருப்பாங்கன்றதை பார்க்கலாம். செலக்ட் பண்ணியிருக்க ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வந்து அங்கே உங்களோட அங்கன்வாடி மையம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண ஏரியாக்குள்ளேயே வந்து இருக்குது, தாலுக்காக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா, அந்த கிராமத்துக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமான முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. கம்யூனிட்டி பேசிஸ் வந்து ப்ரையாரிட்டி வந்து வைப்பாங்க. இந்த கம்யூனிட்டிக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, பிஎஸ்டிஎம்க்கு இவ்வளோ இருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு முன்னுரிமை வந்து முத கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டகரி வைஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பிஎஸ்டிஎம் அவங்க அவங்களுக்குலாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முன்னுரிமை கொடுக்கறதுனால அவங்க வந்து இப்போ ஒரு எண்பது மார்க் எடுத்திருந்தாலோ நீங்கள் நைன்டி மார்க்ஸ் எடுத்திருந்தாலோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அந்த எண்பது மார்க் எடுத்த கேட்டகரிஸ் வைஸ் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயுமே வந்து மாற்றுத்திறனாளிகள், ஆசிட் அட்டாக் பண்ணப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுலேயுமே கேட்டகரைஸ் பண்ணி அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மெரிட் லிஸ்ட்ல அவங்க தான் டாப்ல வந்து வருவாங்க, நம்ம என்னதான் நிறைய மார்க் எடுத்திருந்தாலும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு அளவு வந்து கெஸ் பண்ணியிருக்கலாம், நம்ம வந்து இவ்வளோ எடுத்திருக்கோம், நம்மளோட கேட்டகரி இவ்வளோ, நம்ம இதில் செலக்ட் ஆகுவோமா மாட்டோமா அப்படின்றத. அடுத்து நீங்கள் வந்து மாவட்டம் வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் சூஸ் பண்ண மாவட்டத்தில் மொத்தம் வந்து பத்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த ஏரியாக்குள்ளே இருக்கீங்க, அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அவங்கள தான் அந்த பத்து பேரை மொதல் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படியும் அவங்களால முடியலை, மார்க் அவங்களுக்கு மெரிட் லிஸ்ட்ல வரல அப்படின்னா அடுத்து வந்து அந்த தாலுக்காக்குள்ளே இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி போடுவாங்க. ஸோ அதனால மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் ப்ரையாரிட்டி வந்து அதிகமாக வந்து இருக்கும்.
நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ரிக்ஸ்ன்றதையும் போஸ்ட் பண்ணுங்கள்.